Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஹீரோ மோட்டார் கார்ப். சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 5309னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 4343ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity 0.02, almost nil. PE and பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேக்ஸிமம் லிமிட்டை தொட்டுட்டு தான் கீழே இப்போ கரெக்ஷனில் இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்க சப்சிக்வெண்ட்டாக அட்ஜஸ்ட் பண்ண போகிறாங்களா இல்லாட்டி அப்படியே மேலே அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்களாங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இபிஎஸோடைய டிடிஎம் இபிஎஸோடைய க்ரோத் ரேட்டு வளர்ச்சியில் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஸ்டாக்னேட்டாவோ குறையவோ இருந்துச்சுன்னா சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இவங்களுடைய கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 38 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 24 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 7 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 7 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது, அதாவது 2023 மார்ச்சை கம்பேர் பண்ணும்போது 736% இன்க்ரீஸ் ஆகியிருந்திருக்கு. அதாவது மார்ச் 2023ல் 45 ரூபாயும் 2024 க்ளோசிங்கில் 378 ரூபாயும் இருக்குது. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆக்டிவிட்டி வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் ஆக்டிவிட்டி 88% increase ஆயிருக்கு. ஸோ கேஷ் ஃப்ளோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்க வேண்டியது, நமக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னா அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 1000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இப்போ வந்து மார்ச் மாதம் 2024 ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறோம். Annual report 33% year on year increase ஆயிருக்கு. Annual revenue 13% year on year increase ஆயிருக்கு. இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டுங்கிறது 13.84 இருக்குது, 84% இருக்குது. எபிட் மார்ஜின் பார்த்தோம்னாக்க 16.06 இருக்குது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 10.02 10.22 இருக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து ஓரளவுக்கு மாடரேட்டாக நல்லா ஓரளவுக்கு நல்லாவே எடுத்துகிட்டு வராங்க. EBITDA margin okay, operating margin net ப்ராஃபிட்டும் ஓரளவு நம்ம அக்செப்டபிள் ரீஜனில் இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ இவனை வந்து என்ன பண்ணியிருக்கிறான், இபிஎஸ் பார்த்தோம்னாக்க 187ன்னு மார்ச்சில் இருந்திருக்கு. 140லேருந்து 40 ரூபா அப்படியே ஜம்ப் ஆகிருக்கிறான்.
இப்போ இவன் சப்சிக்வெண்ட்டாக இதே அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறான்னா எவ்வளோ தூரம் ஜம்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ எஸ்டிமேஷன் என்ன சொல்கிறாங்கனாக்க எக்ஸ்பெக்டட் டு க்ரோ பை 18%ன்னு சொல்கிறாங்க. அப்போ 18%க்கு ஆவரேஜாக அது வந்து கூடினா கூட 235 லோ எஸ்டிமேஷனாக இருந்தால் 221, ஆவரேஜ் எஸ்டிமேஷனாக இருந்தால் 235, ஹை எஸ்டிமேஷனாக இருந்தால் 252 அப்படிங்கிற லெவலில் இருக்கிறாங்க. இதில் எஸ்டிமேஷன் எவ்வளோ வேணாலும் வரட்டும், நம்ம எவ்ரி குவார்ட்டர் வாட்ச் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய அப்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய டார்கெட் லெவலையும் சரி, இது வந்து நம்ம என்ட்ரி லெவலாக இருந்தாலும் சரி, டார்கெட் லெவல் எக்ஸிட் லெவலாக இருந்தாலும் சரி, நம்ம இது பார்க்கணும். ஆரம்பத்துலேருந்தே இப்போ நம்ம வந்து ரொம்ப ஹையெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் என்ன லெவல் போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து என்ட்ரி எக்ஸிட் லெவலில் செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ இவன் வந்து இப்போ என்ன ப்ராக்ரஸில் இருக்கிறான்னா குவார்டர்லி ரிசல்ட்டு தான் பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்டில் நேராக நம்ம வந்து இபிஎஸோட டிடிஎம்க்கு வந்துடுவோம். அவன் 187லேருந்து 204, 206ங்கிற லெவலில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ரெண்டு குவார்ட்டராக 52, 53ங்கிற லெவலில் சுற்றிக்கிட்டு இருக்கு. இவன் வந்து மேலே உடச்சி கொண்டு போகணும். இப்போ மேலே உடச்சி கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னாக்கா அடுத்த குவார்ட்டரில் 54 எக்ஸிட் ஆகும். அப்போ 54க்கு மேலே இபிஎஸ் எடுக்கும்போது மாத்திரம்தான் இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட ட்ரெண்ட் லெவல்ஸ் சஸ்டெயின் ஆகும். அதுக்கு கீழே எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க டிடிஎம் ட்ரெண்ட் லெவலே வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ வந்து கரெக்ஷன் வந்து வரும். அதெல்லாம் எதிர்பார்த்து இப்போவே அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம வந்து ப்ரைஸு பார்க்கும்போது என்ன வாய்ப்பு இருக்கோ, ப்ரைஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்படி இருக்குது. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூவை வந்து ட்ரேடிங் வியூலேருந்து எடுத்துருக்கிறோம். 950ன்னு வந்திருக்கு. ஏன்னா இதில் 892 தான் வந்திருக்கு. ஃபேர் ப்ரைஸ் 2103ன்னு நமக்கு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து பிளாஸ்ட் தியரியில் என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா 7400லேருந்து 7948. பிளாஸ்ட் தியரிங்கிறது அதிரி புதிரியாக மேலே அடித்து ஏற்றி விட்டா. இப்போ நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய கிடச்சிருக்கக்கூடியது பார்த்தோம்னாக்க நம்ம வந்து 208 தான் நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம்ல காட்டிட்டு இருக்கு. இது வந்து இதுலேயும் வரல, லோலையும் வரல, மீடியம்லேயும் வரல, ஆவரேஜ்லேயும் வரல, ஹைலையும் வரல. நமக்கு கிராஜுவலாக காட்டிட்டு இருக்கிறது 208. இதுக்கான ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 3552லேருந்து 8944 வரைக்குமான ரேஞ்ச் இருக்குது. இதுக்குள்ளே இவன் எவ்வளோ ரீச் ஆகிருக்கிறான், இன்னும் எவ்வளோ ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கரெக்ஷன் வந்தால் எங்கே கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நேரடியாக சார்ட்டில் போய் பார்த்துக்கலாம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், 6086லேருந்து 6600ங்கிற நம்மளுடைய R3ஐ ரீச் பண்ணியிருக்கிறான். ரீச் பண்ணிட்டு இப்போ கரெக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கிறான். கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க S1 ஆன 5500லேருந்து 5140ஐயும் பிரேக் பண்ணிட்டான், கீழே உடச்சிட்டான். S2 ஆன 4706லேருந்து 4297ங்கிற லெவலையும் இப்போ டச் பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ இவன் சப்சிக்வெண்ட்டாக இவன் கரெக்ஷனுக்கு எடுக்க போகிறான் அப்படின்னு சொன்னா, ஏன்னா நமக்கு வந்து இங்கே வந்து பார்த்தோம்னாக்கா பேஸ் ப்ரைஸ் 3552, பெரும்பகுதி 3552க்கு மேலே தான் இவன் வந்து சப்போர்ட் எடுப்பாங்கிறது நம்மளுடைய ஃபீல். அப்படி வந்துச்சுன்னா 3913க்கான வாய்ப்புகள் இருக்குது. 3913க்கு முன்னாடியே இவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அப்போ இவன் இதுக்கு கீழே இறங்கினான்னா இதோடைய டாப் ப்ரைஸோடைய டாப் லெவலோடைய இவன் வந்து சப்போர்ட் எடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி 3551 கீழே உடைச்சிட்டான்னா இது வந்து டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆகி இப்போவே 200 கட் பண்ணியிருக்கும், டவுன் ட்ரெண்ட் அதெல்லாம் சொல்லலாம். பட்டு மேலே ஏறுறதுக்கான ஸ்கோப் இருக்குது. இது கரெக்டிவ் ட்ரெண்டு நம்ம சொல்லுவோம். கீழே அடித்து விழுகிறான்னாக்க இந்த 2897 கட் பண்ணும்போது இவன் டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆகிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அப்போ வந்து இந்த சப்போர்ட் பாயிண்டான 4706லேருந்து 4297 கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க 3551, அதாவது 3911லேருந்து 3551ங்கிற லெவல் இருக்குது. 3911ல் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இவன் மேலே ஏறி ப்ரீவியஸ் நமக்கு ஏற்கனவே இப்போ இருக்கக்கூடிய இந்த R1, இதை நம்ம R1 வச்சுக்கலாம். இங்கே இந்த ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சான 6086லேருந்து 6600ங்கிற ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சை உடைச்சான்னாக்க நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்ச் வந்து 7142லேருந்து 8944க்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரேஞ்சில் மிட் பாயிண்ட்டு 8043. ஸோ இப்போ 7500க்குமே ஒரு ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறதையும் புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஏன்னா பிளாஸ்ட் தியரியில் நமக்கு வந்து என்ன வருது, 7430 7948ன்னு வருது. ஸோ இப்போ இவன் மேலே ஏறுனான்னா இந்த 8000க்கு முன்னாடி ஒரு 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபாவில் கூட இது வந்து ரிட்டர்ன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது பார்க்குறோம். ஸோ இப்போ ப்ரைஸை நம்ம ரீகால் பண்ணினோம்னா இப்போ இவன் வந்து கீழே அடித்து இறங்கிட்டு இருக்கிறான். சப்போர்ட் 2ங்கிறது, சப்போர்ட் 1ங்கிறது 5600லேருந்து 5140, சப்போர்ட் 2ங்கிறது 4706லேருந்து 4297, சப்போர்ட் 3ங்கிறது 3911லேருந்து 3551. பெரும்பகுதி 3911ல் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா 3500லையாவது எடுப்பான். அதை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும், S2ல எடுக்கட்டும், S3ல எடுக்கட்டும், இவன் மேலே ஏறும்போது 6086லேருந்து 6600 மேலே பிரேக் பண்ணணும். அது வரைக்குமான ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ரீஜன் இருக்குது. அதை பிரேக் பண்ணான்னா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ரீஜன் 7142லேருந்து 8944க்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் அடுத்தடுத்த குவார்ட்டரில் இபிஎஸோட லெவலை வந்து அதிரி புதிரியாக கொடுத்தான்னா இந்த வேல்யூஸில் சேஞ்சஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நம்ம குவார்டர்லி ரிசல்ட் அனாலிசிஸில் பார்த்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்தால் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.